வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா DTCP Approval Plot ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வெள்ளிமலை முருகன் கோயில் பக்கத்தில் காரிப்பாறைன்னு சொல்கிற ஊரில் தான் நம்ம பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு DTCP அப்ரூவல் லேண்டு. முப்பது அடி வீதி, தாரோட வசதியோடு அமைஞ்சிருக்கு. Nearby பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை முருகன் கோயில், அருணாச்சலா ஸ்கூலு, காலேஜு ரெண்டுமே பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ஜேபிஆர் ஹாஸ்பிட்டல், அப்புறம் சிஎஸ்ஐ மூங்கில் உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சு, மண்டே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மண்டே மார்க்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் முட்டம் இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. எல்லா வித சௌகரியமும் கொண்ட அருமையான லேண்ட் இது. இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு, ரெண்டு சென்ட்டு, நாலு சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு, ஆறு சென்ட்டு அந்த மாதிரி பிளாட்டை பிரித்து வச்சுருக்காங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ப பிளாட் வாங்கிக்கலாம். நீங்கள் பிளாட்டு வாங்குறதுக்கு லோனும் அவங்க ஏற் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த பிளாட் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த ஏரியாவில் DTCP அப்ரூவல் பிளாட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.